வாங்க ஒரு டேஸ்டியான மொச்சை பயிர் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இது பச்சை காய் உரிச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணால் வரப்பயிரில் கூட செய்யலாம். அது நல்லா ஊற வச்சுட்டு செய்யலாம். நம்ம வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
வாங்க மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் ஒரு 200 கிராம் எடுத்துருக்கிறேன். அது கூட 2 வரமிளகா சேர்த்திக்கலாம்.
கருவேப்பிலை ஒரு 2 கொத்து சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 4-5 பண்டு சேர்த்துக்கோங்க.
இது கூட ஒரு 3 தக்காளி, முழு தக்காளியும் சேர்த்திக்கலாம். எல்லாம் வணங்கிட்டு அப்பப்போ பெரட்டி விட்டுக்குங்க, அடியில் பற்றி போயிரு. நல்லா வணங்கி வந்துருச்சு. தேங்காய் ஒரு அரை மூடிக்கு சேர்த்திக்கலாம். நல்லா துருகி அரை மூடி சேர்த்தி அதோட ஒரு பெரட்ட பெரட்டுனா போகுது. இதோட கறி மசாலா தூள், சக்தி கறி மசாலா வாங்கிக்கோங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்குது. ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறிட்டு ஆற விட்டு அரைச்சிக்கலாம்.
மசாலாவெல்லாம் ஆறிடுச்சு. நம்ம நீ அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு தாளித்து கலந்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. நாம் இனி தாளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். குழம்ப கலக்கி வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மொச்சப்பயிறு அதோட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதுவும் அதோட சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வணங்கினா போது மசாலா அதோட சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா அதோட கலந்துக்கலாம். ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி அதோட சேர்த்துக்கலாம். குழம்பு உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணியாட்ட வச்சாலும் நல்லா இருக்குது, கெட்டியாக வச்சாலும் நல்லா இருக்குது, எப்படி வச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கொதி வந்துருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மொச்சப்பயிறு கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நீ மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மொச்சப்பயிர் குழம்பு ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. சுடு சாதத்துக்கு இல்லாமல் இட்லி தோசைக்கு செமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.